வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான சில அப்டேட்டுகள் பார்க்க போகிறோம். முதலாவது வந்து பார்த்திங்கன்னா ஹம்ஸ்டார் லிஸ்டிங் வந்து விரைவில் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அது சம்மந்தமான அப்டேட். அதை விட மற்ற மற்ற டாஸ்க்குகளுக்கு எங்களுக்கு டெலிகிராம் போட்டுகளுக்குரிய லிஸ்டிங் அப்டேட்டுகளும் வந்திருக்கு. அதோடு வந்து பார்த்திங்கன்னா கேட்ஸ் காயின் அண்ட் இப்போ டோக்ஸ் எங்களுக்கு கிடைச்ச மாதிரி கேட்டுடது வந்து விரைவில் வந்து இப்போ லிஸ்ட் ஆகிட்டு பைனான்ஸில் வந்து ப்ரோ ட்ரேடிங் போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் மற்ற மற்ற எக்ஸ்சேஞ்சிலெல்லாம் ப்ரோ ட்ரேடிங் போய் கொண்டிருக்கு. அதே மாதிரி லிஸ்டிங்கும் விரைவில் நடக்க சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இது சம்மந்தமான ஃபுல் டீட்டெயிலை பார்ப்போம். அதுக்கு முதல் நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆன்லைனில் ஏர்ன் பண்ணுற மற்றும் கிரிப்டோ அப்டேட்டுகளை பெற்றுக்கொள்ளுங்க. எங்களோட டெலிகிராம் சேனலில் கட்டாயம் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடியதாக இருக்கும். தகவல்கள் எல்லாமே உடனுக்குடன் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ரைட், இப்போ வீடியோக்கு வருவோம். ஹம்ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹம்ஸ்டார் வந்து ஸ்டார்ட்டில் இருந்ததுக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூசர் வந்து மிகவும் குறைஞ்சி கொண்டு வர்றாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் ரீசெண்ட் டேஸில் வீடியோ போடக்குள்ள 83 மில்லியனாக இருந்தது, இப்போ 80 மில்லியனாக குறைஞ்சிருக்கு. அதுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி யூசர் குறையிறதுக்கு ரீசன் இவங்க கொண்டு வந்திருக்க புது புது டாஸ்க்குகள் அதனால் குறையுது. நெக்ஸ்ட் செப்டம்பர், அதாவது இப்போ ஆகஸ்ட் போகுது, செப்டம்பர் மாதம் வந்து இது லிஸ்ட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் பெரும்பாலும் இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கு. இல்லை ஏர்ட்ராப் பண்ணுற இதுக்குள்ளே போனீங்கன்னா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க லிஸ்டிங் டேட் தந்திருக்காங்க. லிஸ்டிங் வந்து ப்ரோ ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. டிபிஏ இது வந்து செப்டம்பர் 26, இப்போ போகிறது ஆகஸ்ட் எண்ட் ஆகுது. இன்றைக்கி ஆகஸ்ட் 28, செப்டம்பர் 26, இன்னும் 28 நாளில் வந்து இந்த ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. லிஸ்டிங் டேட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இன்னொரு 28 நாளைக்கு தொடர்ந்து நாங்கள் இதை செஞ்சு கொண்டு இருக்கலாம். ஏர்ன் பண்ணுறதுக்கு நல்ல சந்தர்ப்பம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாதீங்க. உடனடியாக இந்த டப்பிங்கை தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருங்க. இன்னும் 28 நாள் தான். ஏன்னாண்டா புதாக்களை விட பழையாக்களுக்கு இதில் ஒரு நல்ல பெனிஃபிட் ஒன்று கிடைக்க சான்ஸ் இருக்குது. நீங்கள் நிறைய நாள் ஏர்ன் பண்ணியிருக்கீங்க. புதாக்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு 28 நாள் முழுசாக இருக்குது. இந்த 28 நாளும் செய்யுங்க. 28 நாளைக்கு பிறகு அங்கால எத்தனை நாள் செல்லுதோ தெரியல, அது வரைக்கும் உங்கள் தர்ற டாஸ்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதுதான் இந்த ஹம்ஸ்டார் அப்டேட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூ காயின் அப்டேட் ஒன்று வந்திருக்கு. இதுவும் வந்து விரைவில் லிஸ்ட் பண்ணுறதுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் வந்து புதுசாக ஒரு ஆப்ஷன் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க இந்த டபிள்யூ காயினை பொறுத்த வரைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா WAA என்ற ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. நீங்கள் நார்மலாகவே இதில் டப் பண்ணி ஏர்ன் பண்ணுவீங்க. ஸோ அதை விட WAI என்ற ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. அதை நீங்கள் எனேபிள் பண்ணி அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து நீங்கள் ஆக்டிவ் பண்ணணும். இதை கிளிக் பண்ணி போட்டு உங்களுக்கு இதில் வந்து டைம் ஓடும். ஸோ அந்த டைமுக்குள்ளே வந்து உங்களுக்கு என்ன மாதிரின்னா ஒரு 8 ஹவர்ஸுக்கு ஒருக்கா நீங்கள் ஆக்டிவ் பண்ணி விடணும்னு சொல்லியிருக்காங்க. ஆக்டிவ் பண்ணினா உங்களுக்கு இதில் வந்து ஸ்பீடு வந்து ஆட் ஆகும். அதை வச்சுக்கொண்டு இந்த இதுகள்ற லெவலை வந்து நீங்கள் கூட்டிக் கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 8 ஹவர்ஸ் 7 ஹவர்ஸுக்கு முதல் செஞ்சது இப்போ என்ன டைம் ஓடிக்கொண்டிருக்கு. இதில் எனக்கு இவ்வளோ வந்திருக்குது. ரைட், இதில் இருந்தால் பாருங்கள். இதை வச்சுக்கொண்டு நான் அப்டேட் பண்ணிடலாம்னு பார்க்குறேன். முதலாவது லெவலை கிளிக் பண்ணுறேன். ரைட், அதை உங்களுக்கு காட்டுறேன். இந்த இருக்குது, இதை கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணோடனே எனக்கு வந்து பாருங்கள், ஃபர்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கு 0.020 லெவல், 0.04 வந்து ஃபர்ஸ்ட் லெவல்னு சொல்லியிருக்காங்க. என்கிட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னா 0.25 இருக்குது. அதனால் ஃபர்ஸ்ட் லெவலுக்கு நான் ட்ரை பண்ணலாம். ஸோ கிளிக் பண்ணி அப்கிரேட் கொடுக்கலாம். ஓகே, இன்ஆக்டிவாக இருக்குது. ஸோ இதையும் பார்த்துக்கொள்ளுங்க. இந்த கார்டுகளை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்து இதில் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் இன்வைட் பண்ணுறதன் மூலமாக அடுத்து ஏர்ன் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இது இதில் மிக மிக முக்கியமான அப்டேட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த MEMEFI வந்து 10ஆம் மாதம் 9ஆம் தேதி லிஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அதில் அப்டேட்டுன்னு தந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஏர்த் காயின் என்ற ஒரு மைனிங் டேப் நாங்கள் செய்கிறோம். ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ட்ரேடிங்குக்கு வந்து முன்னம் இந்த நான் இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே ட்ரேடிங் என்ற ஒரு இதை டைம் வந்து கவுண்ட் டவுன் போய் கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட 27 நாளும் 8 மணி அளவும் இருக்குது இந்த ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்று சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 1 மந்த் ஆனவங்களுக்கு அதுக்குள்ளேயும் வரும். டிரெக்டாக ட்ரேடிங் போதோ இல்லை ப்ரோ ட்ரேடிங் அதை ஸ்டார்ட் பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறாங்களோ தெரியல. பட் ப்ரோ ட்ரேடிங்காக தான் இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ இதுலேயும் நீங்கள் காயின்ஸுகளை கலெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. எவ்ரிடே வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட 8 ஹவர்ஸுக்கு ஒருக்கா இதில் டைம் ஓடும் பாருங்கள். இதை வந்து டேப் பண்ணி கொண்டீங்கன்னா சரி. இதில் ஜாயின் பண்ணாதாக்கள் வீடியோக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். இந்த ஏர்த் காயினும் வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் தரதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. இதில் இருக்கிற டாஸ்க்குகள் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். கம்ப்ளீட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இதில் நல்ல ஒரு இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இதே மாதிரி மற்ற மைனிங் போட்டுகளும் விரைவில் லிஸ்ட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. முக்கியமாக நான் சொல்ல வந்தது இந்த ஏர்த் காயின், மற்றது வந்து பார்த்திங்கன்னா ஹம்ஸ்டார், மற்றது எங்களோட டோக்ஸ் மாதிரி இருக்கிற கேட் காயின். ஸோ அந்த கேட் காயினும் வந்து லிஸ்ட் பண்ண இருக்கிறாங்க. இதை விட எங்களை நீங்கள் இதில் சொல்ல போனால் ப்ளம், அடுத்தது வந்து சிஎக்ஸ், இதெல்லாம் லிஸ்ட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அடுத்து லேட்டஸ்ட்டாக இணைஞ்சிருக்கிறது இந்த டபிள்யூ காயின். ஸோ இது எல்லாமே செஞ்சுக்கொள்ளுங்க. இது எல்லாத்துல லிங்கும் வந்து வீடியோவில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஒரே செய்யலாட்டியும் உங்களுக்கு டைம் கிடைக்கக்குள்ள சரி செய்யுங்க. இந்த டோக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ப்ராஃபிட் எடுத்திருக்காங்க. இப்போ நானெல்லாம் சும்மா ஓப்பன் பண்ணி விட்டதுக்கே எனக்கு ஒரு $50 கிட்ட ப்ராஃபிட் வந்திருக்கு. ஸோ இதே மாதிரி உங்களுக்கும் வந்து நிறைய சான்ஸ் இருக்குது. நீங்களும் ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறார்கள், ட்ரை பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். எல்லாத்துல லிங்கும் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். அதே மாதிரி எங்களோட டெலிகிராம் குரூப்லேயும் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.